Hi friends, welcome to back our channel. நாங்கள் தான் உங்கள் சந்தியாருன்னு பேசுகிறோம். என்னடா பட்டையை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க எங்கே போகிறோன்ட்டு. ஆமாம், நாங்கள் கோயிலுக்கு தான் போகிறோம். கோயிலுன்றதோட டூருக்கு போகிறோம். வெளியிலலாம் பேசின்னு இருக்கிறாங்க, அதனால் என்னால் சரியாக பேச முடியல. பாப்பா கிளம்பி படுத்துட்டா. அவளும் அவளுக்கே போர் அடிச்சுது. ஆறு மணிக்கெல்லாம் கிளம்ப சொன்னாங்க. ஆனால் நாங்கள் மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆகுது. பாருங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். பேக்கு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ கிளம்பி போகிற வேலை தான். சரி வாங்க, நம்ம போயிட்டு வேனா பஸ்ஸான்னு பார்த்துக்கின்னு நீங்கள் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகிறேன்னு சொல்லிட்டு நீங்களே எங்கள் கூட வந்து பாருங்க. சரி வாங்க போகலாம். இதுக்கப்புறம் நம்ம நடக்கிறது எல்லாமே நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ரொம்ப நாள் ஆகுது நம்ம லாங் வீடியோ வந்து வெரி ஷார்ட்ஸில் தான் வந்துருக்குறோம். அதேமாரி நம்ம வீடியோ அதிகமாக யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகேவா? பாய். டீ வாங்கிறதுக்காக வண்டி நிறுத்திக்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்? வேனே காலியாக வருது, பஸ்ஸே காலியாக வருது.
உக்காந்துக்கிறவங்க ஆளை காட்டினா பரவாயில்ல, எம்பி சீட்டை காட்டுன்னு இருக்குது.
நாயக்கா, சத்யாக்கா ஹாய் சொல்லு. சத்யாக்கா
சத்யாக்கா காட்டு.
ஹாசினி லேஸ் சாப்பிடுது பிங்கோ.
சரி, மெழுகு பிஸ்கெட் வச்சுருந்தோமா அச்சின்னு காட்டுறேன்.
கோயிலுக்கு வந்து குளிச்சிட்டோம். நாங்கள் எங்கே வந்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடிக்கு வந்திருக்கிறோம். முருகர் கோயில். காலையிலே வந்து குளிச்சிட்டோம். டைம் என்ன ஆகுது?
அரைகள்.
மணி ஆறே கால் ஆகுது. ஆறே கால் ஆகுது. எல்லாம் கிளம்பிட்டாங்க. பாப்பா தூங்குற ஹாசினி. நாங்களும் குளிச்சிட்டோம். இப்போ கோயிலுக்கு போயிட்டு சாமியை பார்க்க வேண்டியதான்.
என்னடி? ஏய், என்னடி?
ஹாய் சொல்லு. ஏய், யூடியூப்ல போகிறதுக்கு ஹாய் சொல்லு பாப்பா.
ஹாய் சொன்னா தப்பா நினைச்சுக்கோங்க.
கோயில்ல போயிடுங்க.
கோயிலில் போய் எடுக்கலாம். குன்றத்தூர் குன்றக்குடியா?
அப்படியே கட்டிக்கணும், அப்படியே தான் மாறி கட்டிக்கணும்.
சரி போகலாம், கோயிலுக்கு போய் பார்க்கலாம். ம்
போட்டோ எடுத்துக்கலாமா?
கோயிலுக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி அந்த ஒரு இந்த படத்தில் எம்டன் என்ன படம் அது? எங்களை எடு பின்ன.
இந்தா இந்தா இங்க பாருங்க.
முகேஷ் இப்படி ஒன்று வீடியோ நாங்கள் மலை ஏறி நிற்கிறோம் கோயில் மேலே. குன்றக்குடி பாருங்க. கோயிலுக்கு வராதவங்களாம் நாங்கள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு போன ஃபீல் உங்களுக்கு வரும். அம்மா ஹாசினி தூக்கின்னு தான் ஏறுறேன். ஆல்ரெடி இது இந்த குன்றக்குடியில் தானே அந்த இது எம்டன் படத்தில் சொல்லுவாங்க, அது இந்த கோவில் தான் அது.
நான் தான் தப்பு பண்ணிட்டேன் இப்போ. அப்படியே இலை எடுத்துன்னு ஒரே சாப்பிட்டு போயிடும்.
எல்லாரும் ஏறுறோம்.
ஏய் யார் இது? ஏறு, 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 இந்தா, இந்தா, ஏறு, ஏறு. ஆ, அது என்னதும்மா? ஆ நல்லா தான் இருக்கு வா.
இதுல படி ஏறது தான் கஷ்டம்.
விடு விடு விடு.
கை கை
இடத்த படுறா மலைக்கு மேலே இது எப்படி இறங்கும் தெரியலையே. சாமியை போய் பார்த்துட்டு வந்தாச்சு நல்லபடியா. சாமியை பார்த்தாச்சு.
முருகா
நாங்கள் இப்போதான் முருகாவை பார்த்துட்டு வரோம். அதுக்குள்ளே முருகா.
அவங்க எல்லாம் நம்மளுக்கு
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பிள்ளையார்பட்டிக்கு போகிறோம். பிள்ளையார்பட்டிக்கு தானே போகிறோம், தெரியல.
பெரியார்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட், எவ்வளோ அழகா சமத்தா வந்து தெரியுதா? ஹாஸ்னி, ஹாஸ்னி இங்க பாரா. மாமா பாத்தீங்களா? ஹாஸ்னி நீ கை வை விடு. ஒண்ணு பண்ண தோணா சரி வா வா போலாமா. பட்டி வந்து சாமியை கும்பிட்டு போயின்னு இருக்கிறோம். அடுத்த ஊர் திருச்செந்தூர். திருச்செந்தூரில் போயிட்டு தான் நம்ம வீடியோவை போட போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். சிவன் கோயில் தான்.
கம் டு நம்ம என்ன ஒரு பயம்.
சாப்பிட்றோம், சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். எங்களுக்கெல்லாம் புளி சோறு, லெமன் சோறு, உனக்கு மட்டும் சப்பாத்தியா?
ஏம்மா சப்பாத்தி சாப்பிடு சாப்பிடு.
நான் சப்பாத்தி சாப்பிட்ணா. எங்களுக்கு மட்டும் லெமன் சாதம், புளி சாதம், உனக்கு மட்டும் நான் சப்பாத்தியா ஸ்பெஷலா?
சாப்பிடலாமா ஹாசினி?
இந்தா.
வேணாமாயா? நிறுத்திட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து மதுரையில் ஒரு கோயிலை பார்த்துட்டு திருச்செந்தூருக்கு போக போகிறோம். இந்த இடம் பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ரோடு பக்கத்துலேயே. இதில் பார்த்தீங்கன்னா இது ஆவாரம் பூ செடின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது என்ன செடின்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், இது ஆவாரம் பூவா இதுன்ட்டு. எங்கே நிற்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு புளிய மரத்துக்கு கீழே நிற்கிறோம். செம்ம புளியங்காய் ஃப்ரெண்ட்ஸ், புளியங்காய் பிஞ்சு பாருங்க. இதெல்லாம் சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம். சின்ன வயசில் நம்ம பறித்து சாப்பிடுவோம். இப்போலாம் எங்கே? அதே மாதிரி இன்னொன்று காமிக்கிறேன் உங்களுக்கு, வாங்கலாம். பெரண்டை குடி பாருங்க, இங்கே பாருப்பா, பெரண்டை பாருங்க, தானாக அதுவே வளருது. நம்ம வீட்டில் நான் நட்டு உடச்சி நட்டு வச்சுக்கிறேன். இங்கே இங்கெல்லாம் வளருது பாருங்க பெரண்டை. இந்த சைட்லலாம் அதெல்லாம் தானாக இதுவாக வந்துடுது. அந்த உடனே கடையில் வாங்கி துண்டுங்க பாரு எல்லாம். என்ன சாப்பிட்ற ஹாசினி?
சப்போட்டா பழம்.
ரம்புட்டான்.
பிளான் பண்ணி இதை வாங்க சொல்லிக்கிற ஆசினி. அது இந்த பாப்பா வச்சுக்க.
நீங்கள் சாப்பிடலாம்.
திட்டிதே
இது என்னது?
அது நான் இப்பதான் சாப்பிட்றேன்னு.
பாரக்கா கலாக்கா.
அழகா.
இதெல்லாம் இந்த பழம் நம்ம பழம் இல்லை, சாப்பிடக்கூடாது.